ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்த 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைரியத்தோடும் துணிச்சலோடும் எல்லா காரியங்களையும் செயல்படுத்தக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை வந்து பார்வையிடுறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியிலே வந்து அமர போகிறாரு. இது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மற்றும் ஒரு சிறப்பான ஒரு அம்சம்னு சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த கிரகங்களுடைய அமைப்புகள் மூலமாக சுறுசுறுப்போடு நீங்கள் எப்போதும் இயங்குவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் வந்துட்டு கொஞ்சம் வந்து தாமதமாக வந்து செயல்படுற மாதிரி தான் இருக்கும். அதனால் மன அழுத்தம் அப்படின்றது கூட உருவாகும். எதை செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களே, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பாக அதை முடிக்கிறதுக்காக குறுக்கு வழியில் மட்டும் வந்து செய்யாதீங்க. குறுக்கு வழியில் செய்யணும் அப்படின்னு பெரும்பாலும் நீங்கள் நினைக்க மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த காரியத்தையே நீங்கள் செய்யாமல் விட்டுடுங்க, அதுதான் நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நேர்மை மற்றும் உங்களுடைய கடமை உணர்வு, இந்த ரெண்டு விஷயத்தின் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய உறுதித்தன்மை அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது எத்தனை தான் சோதனைகள் வந்தாலுமே கூட அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் செயல்பட வைக்கக்கூடியதுன்னா அது உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும்தான். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். இந்த வெற்றிகளை எல்லாத்தையுமே நீங்கள் அடையணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான செயல்பாடுகள் அப்படின்றது முக்கியம். ஒருவேளை விருச்சிகராசினியர்களாகிய நீங்கள் வெற்றிகள் மட்டுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட சோதனை காலமாக இருந்தாலுமே கூட அந்த சோதனையை பற்றியெல்லாம் நீங்கள் சிந்திக்காதீங்க. என்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுடைய பணியை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு சிறப்பாக நடந்துட்டு வாங்க, அதுவே போதுமானது. உங்களுடைய நம்பிக்கையின் மூலமாக எல்லாமே சூப்பராக நடக்கும். புதுசு புதுசாக நிறைய திட்டங்களானது கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த புதுவிதமான திட்டங்களை மட்டும் கொஞ்சம் காலத்துக்கு மட்டும் தள்ளி வைங்க.
அதுக்கப்புறமா நீங்கள் தொடங்குங்க. அதாவது அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். இந்த டைமில் மட்டும் அதை மட்டும் செய்யாமல் இருந்துக்கோங்க. அதோட அஷ்டம குருவாக இருந்து தனஸ்தானத்தை வந்து பார்வையிடுறாரு அப்படின்றதுனால அது உங்களுக்கு பலம்தான். தேவைகளை எல்லாத்தையுமே அறிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் கிடைக்கிற மாதிரி செயல்களை எல்லாம் செய்யுங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அரசியலில் விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே கூட அது தொடர்பாக நண்பர்களோட நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் தீராத பகைமையெல்லாம் உண்டாகும். ஸோ உங்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனாலுமே அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களோட நீங்கள் பழகுறீங்க, இல்லை அந்த பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கும் பொழுது தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு எது தேவை இல்லாததோ அதில் நீங்கள் முழுமையாக வந்து விலகியே இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான். இந்த காலகட்டங்களில் உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய விருதுகளும் பாராட்டுகளும் சிறப்பாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்புகளை கொடுத்துருக்கீங்களோ அதற்கான பலன்கள் உறுதியாக வந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலமானது கிடைக்கும். யாராலையும் உங்களை வந்து அசைச்சிக்கவே முடியாது. அந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. இவங்களை இந்த இடத்த விட்டு அசைக்கவே முடியல அப்படின்னு கஷ்டப்படக்கூடியவர்கள் தான் அதிக பேர் வந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல் திறமை இருக்கும். அரசு சார்ந்த வகைகளில் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே உதவிகள் கிடைக்கும். இந்த உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. லாபாதிபதி புதனோட இணைவு பெற்று இருக்கிறதுனால இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நீங்கள் வந்து அதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை ரொம்ப நாளாக அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிரகநிலைகள் சரியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கிரகங்கள் கூடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. சின்ன யார் ஒருத்திங்க மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சி உறுதியாக அதை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த டைமில் விளையாட்டுத்துறையில் எந்த வகையில் வேணாலும் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். வெளியூர் வெளிநாடுகளில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, எல்லாம் வெளிநாட்டில் கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சோதனை காலங்களில் கூட ஒரு சிலருக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு துணிச்சல் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, யாருக்கும் நீங்கள் பயந்து மட்டும் வந்து ஒதுங்கி போகவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை நினைத்து செயல்படுறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். உங்களை வந்து செய்ய வைக்கும். அந்த பொருளாதார நிலையெல்லாம் சரி செய்யறதுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு வழிகள் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. பல நாள் கடன் அப்படின்னு இருந்தாலுமே கூட அது இப்போ அதுலேருந்து மீண்டு வரத்துக்கான நிறைய வழிகள் கிடைக்கும். இல்லைன்னா அதை எப்படியாவது வந்து கொடுத்து முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் அமையும். இந்த காலகட்டங்களில் உறவுகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது.
ஸோ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய உறவு நிலைகளும் வந்து இருக்க போகுது. இது எல்லாமே விருச்சிக ராசி இல்லைன்னா விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு நடக்க இருக்குங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறது தான் சரியாக இருக்கும். சனி வேறு இந்த டைமில் வக்ரமாக இருக்கிறாரு. சனி வக்ரமாக இருக்கிறப்போ புதன் சூரியன் மேலே அமரும் போது நண்பர்களால் உங்களுக்கு துரோகம் ஏற்படலாம். அதனால் யாரையும் நம்பாதீங்க, யாரை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் முதலீடுகளில் நீங்கள் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த டைமில் இருக்குது. இல்லை உங்கள் கையில் ஏதாவது பெருசாக பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது போயிட்டு அப்படியே லாக் ஆகிடும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். மற்றவங்களுடைய மத்தியில் நீங்கள் அதை காட்டினீங்க அப்படின்னா அது வேறு வழியில் போய் மாட்டிக்கும். அதனால் அந்த விஷயத்தில் உஷாராக இருந்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெண் ஊழியர்கள்ட்டெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது அவங்ககிட்டலாம் நீங்கள் பெருசாக வந்து நம்பிக்கை வைக்காதீங்க. யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. மற்றவங்க மேலே எந்த காரணத்திலும் நம்பிக்கை வச்சிடாதீங்க. எது வந்தாலும் அதை நீங்கள் சமாளிக்க முடியும். நீங்களே சமாளிக்க பாருங்கள். தனித்திருந்து செய்யுங்க. நம்பிக்கையோடு இருங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். 10வது இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதுனால அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது பெண்கள்கிட்டலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் மூலமாக நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன தான் நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் நல்லது தான் பேச போயிருப்பீங்க. ஆனால் அதுவே தேவையில்லாத பிரச்சனைகளில் உங்களை வந்து சிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா பணம் காணாமல் போகிறது, திருடு போகிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குங்க. ஸோ பணம் சார்ந்த விஷயத்தில் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லாம் பயணம் செய்கிறீங்கன்னா ரொம்ப கவனமாக போங்க. பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. பணம் சார்ந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல வகைகளில் மாற்றங்கள் இந்த டைமில் இருக்குது. அதுலேயும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குது. கால் முட்டி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு நிறையவே இருக்குது. விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க முழுக்க முழுக்க நண்பர்கள் வட்டாரத்தில் தான் வந்து சிக்கிக்காமல் இருக்கணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து நல்லவங்க கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத சிக்கல்களெல்லாம் மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் யார்கிட்ட இருந்தாலும் அளவோடு வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத சிக்கல்களில் சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றுறதும் ரொம்ப கஷ்டமாக போயிடும். விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் குருவினுடைய பார்வை இருக்குது அப்படின்றதுனால பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஆனால் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் காசு பணத்துக்கு உங்களுக்கு குறைவும் இருக்காது. கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், தங்கிட்டே இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க, எப்படி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இருந்தாலுமே இந்த டைமில் ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் ஒரு பார்வை வச்சுக்கோங்க. ஏன்னா விட்டமின் குறைபாடுகள் ஏற்படும், அதனால் பல பாதிப்புகளானது ஏற்படும். ஆரோக்கியத்துக்கு மட்டும் எந்த வகையிலுமே நீங்கள் காம்ப்ரமைஸ் வந்து கொடுக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களை தாண்டி யாரும் வந்து சரியாக பார்த்துக்க முடியாது. முதல்ல ஆரோக்கியமாக இருக்க பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த விஷயங்களை உங்களால் வந்து செயல்படுத்த முடியும். எது வந்தாலும் சமாளிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட வந்து ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். நம்மளுடைய உடல் நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும். அதனால் முதல்ல ஆரோக்கியத்துக்கு முழுமையான கவனம் கொடுங்க. சரியாக சாப்பிட்றது, சரியான நேரத்துக்கு தூங்குறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக பாதிப்புகள்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இருந்தாலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்கிறதன் மூலமாக பல பிரச்சனைகள் சரியாக போகும். என்னதான் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே பாதிப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட எல்லாத்தையும் மீறிய சக்தி அப்படின்னு இறை சக்தி ஒன்று இருக்குது. அதில் நம்பிக்கை வைங்க. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் காரகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் காரகன்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். நீங்கள் முருகனை வழிபாடு செய்துட்டு வாங்க. அவரை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய முடியுமோ அப்படிலாம் செய்யுங்க. குறிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் கந்தசஷ்டி வந்து படிங்க. படிக்க முடியல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக அதை ஒலிக்க செய்தாவது வந்து கேளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முருகனை வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு கந்தசஷ்டியை வந்து கேட்குறீங்களோ அத்தனை விதமான நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்க.